சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம். மோசேயும் ஆரோனும் பார்வோன் இடத்தில் போய் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள். அப்போ கர்த்தர் தான் நீங்கள் போங்க, பார்வோன் கிட்ட போய் என்னுடைய கையின் வல்லமையை அவனுக்கு காட்டுங்கன்னு அனுப்புகிறாரு. அவங்க வந்து போகிறாங்க, செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி ரத்தமாக மாறுறது, தவளைகள் வர்றது, இப்படி ஒவ்வொன்றா நடக்குது. இருபதாவது வசனம், கர்த்தர் கட்டளையிட்டபடி மோசேயும் ஆரோனும் செய்தார்கள். யாத்திராகமம் எட்டு பதினேழுல அப்படியே செய்தார்கள். இப்படி எல்லாமே தேவன் என்ன கட்டளையிடுகிறாரோ, நீ அந்த நதியை அடி அப்படிங்கிறாரு, அந்த சாம்பல் எடுத்து மேலே தூவுங்கிறாரு, பேன்கள் வர வைக்க வைங்கிறாரு, தவளையை வர வைங்கிறாரு. இப்படி கர்த்தர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் மோசேயும் ஆரோனும் செய்கிறாங்க. இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, யாத்திராகமம் எட்டு பதிமூணுல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார். முப்பத்தோராவது வசனத்துல கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார் அப்படின்ட்டு இருக்கு. இதை வாசிக்கவே எவ்வளோ அழகா இருக்குல்ல. கர்த்தர் சொன்னதை மோசே செய்தார், மோசே சொன்னதை கர்த்தர் செய்தார். மோசே கர்த்தர்கிட்ட போய் இந்த வண்டுகள்லாம் வராமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க அப்படிங்கிறாரு. வண்டுகள் போயிடுது. இந்த தவளைகளெல்லாம் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளுங்கன்னு ஆற்றுல மட்டும்தான் இருக்குது, மித்த எல்லா இடத்துலையும் இல்லாமல் போயிடுது. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் மோசே போய் கர்த்தர்கிட்ட வேண்டும் போது கர்த்தர் மோசேயின் சொற்படியே செய்கிறார். அப்போ இந்த பதில், கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு பதில் வருது பாருங்களேன். அந்த பதில் தான் நம்மளுக்கு ஜெயத்தை தருகிற பதில். இப்போ மோசேக்குள்ள ஒரு பவர் இருக்கு, மோசே ஜெபித்தா நடக்குது அப்படின்ட்டு பார்வோனுக்கு தெரிஞ்சதுனால தான் பார்வோன் மோசே கிட்ட உங்கள் தேவன்கிட்ட எங்களுக்காக ஜெபிச்சுக்கோங்க அப்படிங்கும்போது மோசே சொன்னா நடக்குது. அப்போது மோசே சொல்லி நடக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த ஒரு பார்ட்டை தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி மோசேக்கு இந்த ஜெயம் கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மோசே கர்த்தர் சொன்னபடி செய்தார், அதனால தான் ஜெயம் கிடைச்சிது. நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரியும், கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கணும், அது நமக்கு ரொம்ப நல்லதுன்னு. ஆனால் நிறைய நேரம் நம்ம அது வந்து செய்கிறதில்ல. ஒன்று, நமக்கு ஒரு தெளிவில்லை, இது கர்த்தர் தான் சொன்னாரா அப்படிங்கிற தெளிவில்லை. இன்னொன்று, நம்ம கர்த்தர் சொல்லி செய்யும்போது நமக்கு அதில் ஒரு பெரிய வெற்றியை பார்த்த மாதிரியே இருக்காது. ஏன்னா தண்ணியை ரத்தமாக மாற்றியாச்சு, தவளைகளை கொண்டு வந்தாச்சு, பேன்களை கொண்டு வந்தாச்சு, மேலெல்லாம் பொக்குலாம் வந்தாச்சு, வெட்டுக்கிளிகள்லாம் வந்தாச்சு. ஆனால் எந்த என் அதாவது எந்த ஒரு மாற்றமும் பார்வோனுடைய இருதயத்தில் நடக்கவே இல்லை. ஆனால் தொடர்ந்து மோசே வந்து கர்த்தர் சொன்னதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அப்படி தான் நம்மளும் தொடர்ந்து கர்த்தர் சொன்னதை செய்வோம். ஆனால் நமக்கு எங்கேயுமே ஒரு ப்ராக்ரஸ் ஆகிற மாதிரியோ, நமக்கு ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரியோ, இல்லை நம்ம சரியான பாதையில் தான் போகிறோங்கிற நிச்சயத்துக்கு எதுவாகவோ அது நமக்கு காட்டுற மாதிரியே இருக்காது. அதனாலேயே நிறைய டைமு நம்ம வந்து டவுட்ஃபுல் ஆகி பாதியில் கர்த்தர் சொன்னதை செய்ய செய்கிறத விட்டுருவோம். ஆனால் மோசே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் மோசே கர்த்தர் சொன்னதை செய்ய செய்ய பார்வோனுக்கு இவங்க தேவன் எவ்வளோ பெரியவருங்கிறது தெரிய வருது. பார்வோன் கூட இருக்கிறவங்களும் நம்ம தேசம் நான் உங்கள் கண்ணு முன்னாடியே அழியிறது உங்களுக்கு தெரியலையா, அந்த ஜனங்களை அனுப்பி விடுங்களேன்னு சுற்றி இருக்கிறவங்க சொல்லும்படியாக ஒரு மாற்றம் வருது. பயந்து போய் பார்வோனை பார்த்துக்கிட்டு இருந்த மோசே தொடர்ந்து போக போக பா மோசே ரொம்ப தைரியமுள்ள ஒரு மனுஷனாக மாறிக்கிட்டே இருக்கிறாரு. எகிப்து ஜனங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு நடுக்கம் வருது. எகிப்துக்குள்ளே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குதுன்னு சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. இப்படி அநேக மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. அது மோசே சே மோசே மூலமாக கர்த்தர் செய்த காரியத்தினால ஏற்பட்ட மாற்றங் மாற்றங்கள். தலைச்சன் பிள்ளையே முத நாள்லேயே தேவன் சங்கரிச்சிருந்தாரு. முதல் வாதையாக தலைச்சன் பிள்ளைகளை சங்கரித்திருந்தார் அப்படின்னா இந்த ஜெயம் கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்டென்சிட்டியை தேவன் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. எப்படி நீங்கள் வந்து பால் பொங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சூடு அதிகமாகி ஒரு கட்டத்தில் பால் அப்படியே பொங்கி வருது இல்லையா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சூடேற்ற இந்த ஒன்பது வாதைகளை தேவன் பயன்படுத்தி இந்த பத்தாவது வாதையின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் விடுதலையாக்கும்படியாக தேவன் அதை பயன்படுத்துகிறார். அப்போது பேக்ரவுண்டில் ஒன்றுமே நடக்காமல் இல்லை, நடக்கிறது நமக்கு தெரியலை, அவ்வளோதான். பார்வோனோட இருதயத்துக்குள்ள நம்ம தேசம் இப்படி ஆகுதுங்கிறதையோ, பார்வோனை சுற்றி இருக்கிறவங்களுக்குள்ள இப்படி நம்ம தேசம் அழிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறதையோ குறிச்சதான ஒரு சிறு விதை விழுந்ததை வெளியே யாருக்கும் தெரியாது. ஆனால் அங்கே ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை பெருகிக்கிட்டே இருக்குது. இந்த காரியம்தான் இந்த பத்து வாதைகளில் மோசேயை கொண்டு தேவன் செய்யும்போது அங்கே நடந்த ஒரு பெரிய மாற்றம். நம்ம எப்போதுமே கர்த்தர் சொன்னதை செய்யணும் இல்லை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு நம்ம வெளியரங்கமாக மற்றவங்க செஞ்சு ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு ஜெயத்தை நம்ம உடனே கொடுக்க முடியாட்டியும் நமக்கு நிச்சயம் ஜெயம் உருவாகி அது வளர்ந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. அப்படி நம்ம கர்த்தர் சொல்லி நம்ம செய்யும்போது ஒரு கட்டம் வரும், மோசே சொல்லி கர்த்தர் வந்து செய்யும்படியாக ஒரு மாற்றம் வரும். எந்த மோசே பார்வோனுக்கு பயந்து தேசத்தை விட்டு போனானோ அதே மோசே இப்போ தேவன்கிட்ட போய் இதே எகிப்து தேசத்திற்காக ஜெபிக்கும்போது தேவன் எகிப்தை காப்பாற்றுகிறார் மோசேயுடைய ஜெபத்தை கேட்டு. அப்போ நம்ம லைஃப்பில் இனி எதற்காகவும் என்ன செய்யக்கூடாதுன்னா கர்த்தர் சொன்னதை செய்யும்போது நமக்கு டவுட் வரக்கூடாது. செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கர்த்தர் சொல்லி தான் செய்கிறோம் அப்படின்னா துளி அளவு சந்தேகம் இல்லாமல் வெளியரங்கமான அவுட்புட்டை பார்க்காம நம்ம தொடர்ந்து உழைக்கும் போது அதற்காக நம்ம பிரயாசம் எடுக்கும்போது கர்த்தர் நிச்சயம் அதற்கான பலனை நாம் ஜெபிக்கும்போது அதற்கு பதிலாக தேவன் கொடுப்பார். God bless you.